வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தது. பட் இப்போ ஓரளவு ரெக்கவர் ஆகி பாசிட்டிவ்க்கு டேர்ன் ஆயிருக்கு. நிஃப்டி 50 கரண்ட்டாக ஒரு 10 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை நிஃப்டி 50 போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. என்ன வெறும் 10 பாயிண்ட்ஸ் அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனால் இன்னைக்கு டே லோல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ரெக்கவரை பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. பேங்க் நிஃப்டியும் இப்போ ஓரளவு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. ஒரு 223 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை பேங்க் நிஃப்டி டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி இன்னைக்கு பாசிட்டிவ்க்கு போறதுக்கான ஒரு மெயின் ரீசன் பார்த்தா பிஎஸ்யூ வங்கி பங்குகளாக தான் இருக்கு. பிஎஸ்யூ வங்கி பங்குகள் இன்னைக்கு டேல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. சில செய்திகளும் இருக்கு, அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பிரைவேட் வங்கி பங்குகள் கிட்ட இருந்து சொல்லிக்கும்படியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. HDFC Bank இப்போ வரைக்கும் ஃபிளாட்டாக தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. HDFC Bank மட்டும் இல்லாமல் ஆக்சிஸ், ஐசிஐசிஐ, இண்டஸ்இண்ட், கொட்டாக் எல்லாமே ஒரு ஃபிளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா பிஎஸ்யூ வங்கி பங்குகள் மோஸ்ட்டாக எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல 1% மேலான ஒரு ஏற்றத்தை இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணி பேங்க் நிஃப்டியும் ஓரளவு தூக்கி பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது இன்னைக்கு டேல செக்டார் வைஸ் நம்ம பார்க்கும்போது ஃபார்மா செக்டார் ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. மெட்டல் பார்க்கும்போது ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆட்டோவும் இன்னைக்கு டேல நெகட்டிவாக தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஐடி இன்னைக்கு டேல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. மோஸ்ட் அந்த விப்ரோ, அடுத்தது இன்ஃபி, இதெல்லாம் பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 2% வரைக்கான ஒரு ஏற்றத்தை போஸ்ட் பண்ணியிருக்கு. HCL tech ஓரளவு பரவாயில்லாம பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குது. டெக் மகேந்திரா ஒரு 1% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்காங்கன்னா டிசிஎஸ் பார்க்கும்போது ஒரு பெருசாக சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, நெகட்டிவாக தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு எக்ஸ் டேட்டுன்னு நான் நினைக்கிறேன் டிசிஎஸோட டிவிடெண்ட்டுக்கு. ஸோ அதுவும் ஒரு காரணம் இப்போ இறங்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுக்கு. பட் இன்னைக்கு ஓப்பனிங்ல இருந்தே டிசிஎஸ் கொஞ்சம் வீக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பார்ப்போம், இதே இது தொடர்ந்தாதான் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு டிசிஎஸ்ல ஏற்படும். ஸோ தொடரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விருப்பமா இருக்கு. ஸோ இன்னைக்கு பல அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஒன் பை ஒன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுல முதலாவதா நம்ம ஓன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கை பற்றியான ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்திருக்குன்னு சொல்லலாம். அதுதான் HDFC Bank பற்றியான அப்டேட்டு. ஸோ HDFC Bank பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எவர் போனஸ் இஷ்யூ பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் உங்க போனஸ் கொடுத்ததில்லை. இதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா இருக்கு. ஸோ இப்போ போனஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜூலை 19 இந்த போனஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். 1:1 இல்லை ஒரு ஷேருக்கு 2 ஷேர் கொடுக்க போறாங்களாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். இப்போ ரீசெண்டாக பல கம்பெனிஸ், அதுவும் நம்ம ஹோல்டு பண்ணிட்டு இருக்கக்கூடிய பல கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா போனஸை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இந்த அசோக் லேலாண்டை சொல்லலாம். இன்னைக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, அசோக் லேலண்ட் ஒரு 125 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ போனஸ்னால பங்கின் விலை வந்து குறைஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக இதை வந்து நம்ம கன்சிடர் பண்ணும்போது 160 கிட்ட வந்து கன்சிடர் பண்ணது. இப்போ ஒரு 124 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 36 ருபீஸ் மேலே ஏறிச்சுன்னா நமக்கு டபுள் the ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா இந்த அசோக் லேலண்ட் வந்து கொடுத்துரும். பட் உடனே ஏறுமான்னு கேட்டால் ஏறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப வந்து கம்மி. திரும்ப நமக்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ வெறும் 124 தானே இருக்கு. நான் வந்து லாங் டேர்முக்கு அக்யூமுலேட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் பலருக்கும் இருக்கும். பட் அதெல்லாம் ஒரு 100க்கு கீழே போனால் மட்டும்தான் நமக்கு நெக்ஸ்ட் ஒரு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே ஓப்பன் ஆகும். ஸோ இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போதும் கூட பெருசாக ஆர்வம் இல்லை. ஸோ இந்த அசோக் லேலண்டெல்லாம் கடன் அதிகமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து தவிர்த்தாங்க. அதுக்கு பதிலாக டாடா மோட்டார்ஸை வந்து அந்த டைமில் ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஸோ டாடா மோட்டார்ஸ் அங்கேருந்து என்ன ரிட்டர்ன் கொடுத்தது, அசோக் லேலண்ட் என்ன ரிட்டர்ன் கொடுத்ததுங்கிறதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி வீடியோவில். ஸோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அப்போ நம்ம கரெக்டாக பிடிச்சா மட்டும்தான் ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும், ஒரு நல்ல சேஃப்டியும் கிடைக்குங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். பட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது பெரும்பாலும் அதை தவிர்க்கிறதுக்கான ஒரு முயற்சியில தான் பலரும் இருக்காங்க. அந்த டைம்ல எது ரொம்ப பூமா இருக்கோ, ஸோ எந்த பங்கை பற்றி அதிகமாக பேசப்படுதோ அந்த பங்கை நோக்கி தான் பலரும் வந்து ஓடிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ரியல் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணுல இருந்து மறைக்கப்படுது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். பட் நம்ம நண்பர்கள் எல்லாம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதே ஒரு சூழ்நிலை HDFC பேங்க்குக்கும் 23ல வந்து உருவாச்சு. ஸோ ரொம்ப வந்து அண்டர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த ஒரு வங்கி பங்கு தொடர்ந்து வந்து கன்சாலிடேஷன் 21ல இருந்து கன்சாலிடேஷன் மட்டுமே நடந்துட்டு இருந்த HDFC bank நமக்கு ஒரு 1400 கிட்டலாம் வந்து கிடைச்சது. அங்கிருந்து இப்போ 2000 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த HDFC bank trade ஆகிட்டு இருக்கு. ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸும் வந்து கிடைச்சிருக்கு அந்த டைம்ல. ஸோ இது கூட வந்து பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணப்பட்ட பங்குகள் எல்லாம் பெருசாக எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் கொடுக்கல. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ரிட்டர்னை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இந்த சூழ்நிலையில HDFC bank leader, இந்த பேங்கிங் செக்டர்ல லீடர்ஷிப் பொசிஷன்ல இருக்கக்கூடிய பங்கு நமக்கு அந்த டைம்ல ஒரு நல்ல விலையில கிடைச்சது. இப்போ அரௌண்ட் ஒரு 35% வரைக்கான ஒரு ரிட்டர்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு டெலிவர் பண்ணியிருக்கு. கூடவே போனஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஃபைனல் டிவிடெண்ட்டும் வந்து HDFC bank announce பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த வருஷம் ஒரு டிவிடெண்ட் கொடுத்தாங்க. அதோட கிரெடிட் டேட் பார்த்தீங்கன்னா இந்த மாசம் எண்டில் வந்து கிரெடிட் ஆகும். அதோடதும் சரி ஐடிசியோடதும் சரி ரெண்டுமே வந்து கிரெடிட் ஆகும். கூடுதலாக இன்னொரு ஒரு ஸ்பெஷல் டிவிடெண்ட்டும் கொடுக்கறது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. ஜூலை 19 இவங்களுடைய ரிசல்ட் இருக்கும். அப்போ இந்த போனஸ் பற்றியான அனௌன்ஸ்மெண்ட்டும் நமக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ பஜாஜ் ஃபினான்ஸ்ல போனஸ் கிடைச்சது, ஐஜிஎல்ல போனஸ் கிடைச்சது, ரிலையன்ஸ்ல போனஸ் கிடைச்சது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல விஷயம். ஸோ பட் இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எப்படியும் வந்து கேட்பாங்க. ஸோ போனஸ் இருக்கிறதுனால HDFC பேங்கை கன்சிடர் பண்ணலாமாங்கிற கேள்வி வந்து சில ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வரலாம். பட் இந்த கேள்வி டெஃபினட்டா நமக்கு வரக்கூடாது. போனஸ்க்காக எந்த பங்கையும் வாங்கக்கூடாது. இது என்னுடைய ஒரு ரூல்ஸ். பட் நம்ம வாங்கின பங்கு போனஸ் கொடுக்கறது நல்ல விஷயம். ஏன்னா நம்ம ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கியிருப்போம், அதுக்கப்புறம் அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துதான் போனஸ் கொடுக்குது. ஸோ போனஸ்க்காக நம்ம வாங்கினோம்னா கண்டிப்பாக ரிட்டர்னே நம்மளால பார்க்க முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். பல காலத்துக்கு வச்சுட்டு சும்மா உட்கார்றதான ஒரு சூழ்நிலை தான் உண்டாகும். ஸோ அதனால போனஸ்க்காக தயவு செஞ்சு எதையும் எந்த பங்கையும் வந்து கன்சிடர் பண்ணாமல் இருப்பது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம். கூடுதல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் திரும்ப நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்தது SBI bank கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. SBI பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல ஒரு 2% வரைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ரீசன் பார்க்கும்போது இந்த QIP ஒரு ரீசனாக இருக்குது. 25,000 கோடி பார்த்தீங்கன்னா QIP பண்ண போறாங்க. இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு QIP வரலாற்றிலேயே SBIயோட இந்த 25,000 கோடியாக தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி கோல் இந்தியாவோட QIP வந்து இருந்தது. அதை பீட் பண்ண QIPயா SBI மாறப்போகுது. இதுக்கு முன்னாடி SBI பண்ணியிருக்காங்க. 2017ல பார்க்கும்போது ஒரு 15,000 கோடி QIP மூலியமா ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு பெருசாக வந்து பார்க்கப்பட்டாலும் இப்போ அதை விட பெருசாக வந்து பண்ணுறாங்க. 15,000 கோடி ரைஸ் பண்ணும்போது ஒரு 300 ரூபாய்க்கு கீழே இந்த ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ 850 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாங் டேர்ம்ல ஒரு நல்ல ஸ்டாக், மாற்று கருத்து இல்லை. பட் இப்போதைக்கு நமக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் SBI பொறுத்த வரைக்கும் இல்லை. அடுத்தது இந்தியன் பேங்க்கும் வந்து QIP பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு 5000 கோடி பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து இந்த இந்தியன் பேங்க் தரப்புல இருந்து வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் பேங்க்கும் கணிசமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு ஸ்டாக்கு. கோவிட் டைம்ல 40 ரூபா கிட்ட இருந்தது. 40 ரூபால இருந்து இப்போ 650 ரூபா கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 மடங்கு ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் பேங்க் வந்து டெலிவர் பண்ணிருக்கு. பட் PSU பேங்க்னா பலருக்கும் ஆகாது. பட் பல பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா பேர் போன வங்கிகளாக தான் இந்தியன் பேங்க் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கவர்மெண்ட் வங்கி பங்குகள் வந்து இருந்துட்டு இருக்கு. டிவிடெண்ட்டுக்கு நல்ல ஒரு டிவிடெண்ட்டும் கொடுக்குறாங்க, க்ரோத்துக்கு க்ரோத்தும் கொடுக்குறாங்க. பட் இப்போல்லாம் நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. மேபி நமக்கு ஃபியூச்சர்ல ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது, ஒரு இஷ்யூ பெருசாக வருது அப்படின்னா அந்த டைம்ல தட்டி கழிக்காம ஸோ அந்த டைம்ல நம்ம முதலீடு பண்ணணும்னா நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ இப்போ பெரும்பாலும் பல பங்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை வேல்யூவேஷன்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய பங்குகளை தான் இருக்கு. ஸோ அதனால இந்த ஹை வேல்யூல ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு அங்கங்க சில வாய்ப்புகள் கிடைக்கும். அதை மட்டும் தான் நம்ம சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து நம்மளால சூஸ் பண்ண முடியாது. குறிப்பா சில சின்ன சின்ன பங்குகள் கேட்குறாங்க. ஸோ சின்ன சின்ன பங்குகள் எல்லாம் நம்ம அவ்வளோ அக்யூரேட்டா உட்காந்து அனாலிசிஸ் பண்ண முடியாது. மேபி அது எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை பற்றி உங்க கூட ஷேர் பண்றேன். தெரியாத டைம்ல என்னால் அதை பத்தி உங்க கூட ஷேர் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் கிட்ட இருந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு JM financial பார்த்தீங்கன்னா 700 ரூபா வரைக்கும் போகும் அப்படின்னு டார்கெட் கொடுத்துருக்காங்க. எப்படிதான் நல்லா டார்கெட் கொடுக்குறாங்கன்னு தெரியல. வாங்கி வச்சுட்டு இவங்களே ஒரு ரேட் போகும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மளை வாங்க வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியானும் தெரியல. ஸோ இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் எல்லாம் ரொம்பவே ஓவர் வேல்யூடு ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக். இதெல்லாம் நமக்கு ஒரு டைம்ல சீப்பாக கிடைச்சது. அப்போ நம்ம இதை பத்தி டிஸ்கஸ் கூட பண்ணியிருக்கோம். பட் அந்த டைம்ல இது ஒரு ஃப்ராட் பங்கு, இது எதுக்குடா நீ டிஸ்கஸ் பண்ற அப்படின்ட்டு ஒருத்தன் வந்து என்னை கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தான். ஸோ தொடர்ந்து அதுக்கப்புறம் பல கமெண்ட்ஸும் இந்த மாதிரி எல்லாம் வந்திருந்தது. பட் அங்கிருந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் கொடுத்துருக்கு. இது மட்டும் இல்லை, பல PSU பங்குகள் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போதும் கூட இதே மாதிரியான ஒரு கேள்விகள் இதெல்லாம் வந்து சுற்றி சுற்றி வந்திருந்தது. பட் அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. ஸோ கேட்குறவங்க கேட்கட்டும், அதனால நமக்கு ஒரு பயனும் இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணுறோங்கிறதுல தான் நமக்கான ஒரு பயன் இருக்குங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அதை பேஸ் பண்ணி தொடர்ந்து நான் இயங்கிட்டே தான் வந்து இருக்கேன். ஸோ நல்ல ரிட்டர்னை நோக்கி போவோம். லாங் டேர்ம்ல நம்ம போர்ட்ஃபோலியோவும் நல்லா இருக்கணும், நல்ல ரிட்டர்னும் வந்து கிடைக்கணும். ஸோ அப்பப்போ நமக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் பங்குகளில் கிடைக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக வந்து இருக்கு. அடுத்தது ஏஞ்சல் ஒன் கிட்ட இருந்து என்ன ஒரு அப்டேட்னா, ஸோ ஏஞ்சல் ஒன்னோட ப்ராஃபிட்டபிலிட்டி இந்த குவார்டர்ல ப்ரெஷருக்கு உள்ளாகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லாபம் நல்லா குறையுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ரீசன் பார்க்கும்போது 20%க்கு மேல ஆக்டிவ் ட்ரேடர்ஸ் வந்து வெளியே போயிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது ஒரு மெயினான ஒரு இஷ்யூவா ப்ரோக்கரேஜ்க்கு போயிட்டு இருக்கு. ஸோ ரிசல்ட் வரட்டும், எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு ஏஞ்சல் ஒன் பாசிட்டிவான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கு. அடுத்தது கெயில் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கெயில் பார்த்தீங்கன்னா அலஸ்கா ப்ராஜெக்ட்ல இருந்து எல்என்ஜியை வந்து வாங்குறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்கிறது தான் ஒரு செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரீசெண்டாக ஒவ்வொரு கம்பெனிஸ் கூடயும் கெயில் வந்து ஒரு லாங் டேர்ம் டீலை வந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பேச்சுவார்த்தை மூலியமா கெயிலுக்கு என்ன பயன் கிடைக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். குறிப்பா வெறும் எல்என்ஜியை செக்யூர் பண்றது மட்டுமே அவங்க நோக்கம் இல்லை, ட்ரம்போட டேரிஃப்ல இருந்தும் தப்பிக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய ஒரு நோக்கமாக தான் நம்ம இந்தியன் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது ஸோ இந்த மகேந்திரா அண்ட் மகேந்திரா கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ மகேந்திரா XUV 700 பார்க்கும்போது 21ல லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 3 லட்சம் யூனிட்ஸ் வந்து இந்த XUV 700 வித்துருக்கிறதா ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரீமியம் வண்டின்னு சொல்லலாம் மகேந்திராவோட இந்த ஒரு ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும். ஸோ நல்ல ஒரு சேல்ஸ் இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு நல்ல கிராக்கி பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு நம்ம மார்க்கெட்டில். ஸோ நல்ல ஒரு விலையில நல்ல ஒரு ஃபீச்சர் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காரணம் தான் இந்த கார் வந்து இருந்துட்டு இருக்கு. ஒரு நல்ல சக்சஸையும் தேடி கொடுத்துட்டு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது மகேந்திராக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு செய்தியா பார்க்கப்படுது. இந்த வீடியோல நம்ம பல இன்ஃபர்மேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், எல்லாம் பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் சில கம்பெனிஸோட ரிசல்ட் எல்லாம் இருக்கு, அதையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் ஈவினிங் வீடியோல. பாய் மக்களே.